இந்த புத்தகம் தாண்டா உன் வாழ்க்கையை நீ நினைச்ச உயரத்துக்கு கொண்டு போகும். நல்லா படி. இந்த புத்தகம் தாண்டா உன் வாழ்க்கையை நீ நினைச்ச உயரத்துக்கு கொண்டு போகும். நல்லா படி.
எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கும். எனக்கும் படித்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு கனவு இருந்துச்சு. அதுக்காக
அதுக்காக படிக்கிறேன் படிக்கிறேன் ஒன்பது வருஷமா படிச்சுட்டு இருப்ப. பாஸ் பண்ணிடுவேன் பாஸ் பண்ணிடுவேன் வருஷத்துக்கு மூணு பரீட்சை எழுதுறது. பாஸ் பண்ற மாதிரி இல்லை, வேலைக்கு போன மாதிரி இல்லை. என்னத்தை சொல்றது? ஊர்ல ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல. பையன் எப்ப வேலைக்கு போவான், எங்க வேலைக்கு போறான், உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பண்ணுவேன்னு கேக்குறாங்க. இது எதுவும் கண்டுக்காம அந்த ஆள் போய் சேர்ந்துட்டான். உங்களெல்லாம் யார் கரை சேர்ப்பா?
எப்போதான்டா பாஸ்
எப்படா வேலைக்கு போவ? எப்படா வேலைக்கு
எப்போதான்டா பாஸ் பண்ணுவ?
டேய், நீ பாஸ் பண்ணிட்டடா. வர பத்தாம் தேதி உன்னை சென்னைக்கு வர சொல்லிருக்காங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு.
மா, நான் பாஸ் பண்ணிட்டேமா. என்ன ஜாப் செலக்ஷன் வர சொல்லிருக்காங்கம்மா.
என்ன ப்ரோ ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க? எத்தனாவது அட்டம்?
Sixth attempt bro. நீங்கள்?
நான் ஃபிஃப்த் அட்டம் ப்ரோ.
ரொம்ப பயமாக இருக்கு ப்ரோ. வாழ்க்கையே இதை நம்பி தான் இருக்கு.
எனக்கு பயம்லாம் இல்லை ப்ரோ. எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். நீங்களும் நானும் ஒரே கேஸ்ட் கேட்டகரி தான் ப்ரோ. ஆல் the best. பார்ப்போம்.
பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
சிக்கான ரிசர்வேஷன்ஸ் ஃபில் ஆயிடுச்சு. அந்த வகுப்பு மாணவர்கள் போகலாம். நன்றி.
இன்னும் எத்தனை மரணங்களை காண காத்திருக்கிறோம்? நம் சட்டத்தில் பிசிக்கு முப்பது, எம்பிசிக்கு இருபது, எஸ்சிக்கு பதினெட்டு, எஸ்டிக்கு ஒரு பங்கு இடஒதுக்கீடு உள்ளது. சமூகத்தில் அடித்தட்டு மக்களை மேலே கொண்டு வருவதற்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருப்பவர்களை முன் கொண்டு வருவதற்குமே இங்கு இடஒதுக்கீடு வந்தது. இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி மேலே வந்தவர்களுக்கும் பொருளாதாரத்தில் முன்னிலையில் இருப்பவர்களுக்கும் இடஒதுக்கீட்டில் பங்கு கொடுப்பதை விட அந்தந்த ஜாதிகளுக்கான இடஒதுக்கீட்டை அந்தந்த ஜாதிகளுக்குள் இருக்கும் அடித்தட்டு மக்களையும் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்களையும் முறையான கணக்கெடுத்து முன்னுரிமை கொடுங்கள். இது அனைத்து ஜாதிக்குள் இருக்கும் ஏழ்மை மாணவர்களின் தாழ்மையான வேண்டுகோள்.